18/4/2024 தான் வந்திருக்காங்க பாருங்க. அம்மாவும் பொண்ணும். இப்போ தான் இட்லி கொடுத்தேன், சாப்பிட்டாங்க. அந்த இப்போ கஞ்சி ரெடி ஆகுது. இரு இரு, கஞ்சி ரெடி ஆகுது, இரு. வரேன். கஞ்சி தரேன், கஞ்சி ரெடி ஆகுது, இரு. தரேன்டி, இப்போ தானே இட்லி சாப்பிட்டா. பாருங்கள், இன்றைக்கி வியாழக்கிழமை 18/4/2024. பாருங்க, கஞ்சி சாப்பிட்றாங்க. கஞ்சி வச்சாச்சு. இன்றைக்கி வியாழக்கிழமை 18/4/2024. சாப்பிட்றாங்க. பூனை பற்றுன்னு இருக்குது. சாப்பிட்ற இந்த பாருங்க, கஞ்சி சாப்பிட்றாங்க. இன்றைக்கி வியாழக்கிழமை 18/4/2024. இதை பாருங்க, எங்கள் பூனை பொறுத்துன்னு இருக்குது, சாப்பிட்றாங்க. இன்னைக்கு வியாழக்கிழமை வந்து காலையில் சாப்பிட்டு கஞ்சி குடிக்கிறாங்க. இட்லி சாப்பிட்டாங்க. சாப்பிடு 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 சாப்பிடு.